அப்போதான் அது மன்னிக்கப்படும். இது இல்லாமலும் நிரந்தர நரகத்துக்கு ஏகப்பட்ட பாவங்கள் இருக்கு. வட்டி, விபச்சாரம், என்ன பெற்றோரை துன்புறுத்துவது, போர்ல புறமுதுகிட்டு ஓடுவது, அதே மாதிரி வந்து இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய பொருளை அபகரிப்பது, நிறைய விஷயங்கள் வந்து பெரும்பாவம் இருக்கு. அந்த போன கிளாஸ்ல நம்ம சொல்லியிருப்போம், இப்போ பெரும்பாவங்கள்ங்கிறது அந்த 3 கேட்டகரிக்குள்ள வர்றது எல்லாமே பெரும்பாவம். இந்த வசனத்தை பார்த்து இன்னைக்கு வந்து 30 வருஷமா இந்த ஏகத்துவ பிரச்சாரம்ங்கிற பேர்ல என்ன எல்லாரும் ஏமாந்துட்டு இருக்காங்க. என்ன அவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கான்பிடண்டா இருக்காங்க, தௌஹீதுல நாங்க பக்கா இருக்கோம். இன்னும் சொல்ல போனா மெயின் மேட்ரு, இவங்க முழு தௌஹீதுல இல்லை, தௌஹீதை வந்து தௌஹீதுக்கான ஃபுல் டெஃபினேஷனே இவங்களுக்கு தெரியல, அரைகுறை டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தௌஹீதுல இருக்கிறதுனால சந்தோஷமும் பட்டுக்கிறாங்க. இப்ப யூதர்கள் எப்படி மசாயில்ல வந்து மூழ்கி கிடந்தாங்களோ, இன்னைக்கு முஸ்லீம்கள் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு பிரச்சனை என்ன, நீட்டுறதா ஆட்டுறதா, பிற இங்க பார்க்கணுமா அங்க பார்க்கணுமா, இதுலேயே தான் உம்மத்துடைய பெரும்பான்மையான சக்தி வந்து வீணடிக்கப்படுது. ஷிர்கை பத்தி இன்னைக்கு உம்மத்து வந்து திங்க் பண்ணுதா? திங்க் பண்ணல. இப்போ எலெக்ஷன் டைம், இதுல ஒரு ஷிர்க் இருக்கு. ஷிர்க்ல 3 ஷிர்க் இருக்கு. ஷிர்க் ஃபி ஜாத், அல்லாஹ்வுடைய ஜாத்தில் ஷிர்க் இணை வைப்பது. அல்லாஹ்வுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அல்லாஹ்வுக்கு ஒரு மனைவி இருக்கா அப்படின்னா அல்லாஹ் கிட்ட இருந்து இன்னொரு அல்லாஹ் வெளிப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இது என்ன, நேரடியான அல்லாஹ்வுக்கு வைக்கக்கூடிய இணை வைப்பு. இதுதான் இந்து மதங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, அவதாரம், கடவுள் அவதாரம் எடுத்தார். இதை வந்து இஸ்லாம் வன்மையா மறுக்குது. இது வந்து ஒரு மோசமான ஷிர்கு. ரெண்டாவது ஷிர்க் ஃபி சிஃபாத். இதுல வந்து முஸ்லிம்கள்ல ஒரு கூட்டம், கணிசமான கூட்டம். அந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்து முஸ்லிம்கள் கிளியரா இருக்காங்க, அல்லாஹ்வுக்கு மகன் கிடையாது, அல்லாஹ்வுக்கு மனைவி கிடையாது, அல்லாஹ்வுக்கு தந்தை கிடையாது, அல்லாஹ்வுக்கு தாய் கிடையாதுன்னு கிளியரா இருக்காங்க. இந்த ரெண்டாவது ஷிர்க் இருக்குல்ல, இதுல வந்து சுன்னத் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த குரூப்ல ஒரு கணிசமான ஆட்கள் இந்த ஷிர்க்ல இருக்காங்க. இது என்ன ஷிர்க் ஃபில் சிஃபாத்து? அல்லாஹ் பார்ப்பவன், அல்லாஹ் கேட்பவன், அல்லாஹ் வந்து அனைத்தையும் அறிபவன், புரியுதா? மறைவான விஷயங்கள் அல்லாஹ் அறிந்தவன். இந்த குணங்கள் அல்லாஹ்வுக்கு எப்படி இருக்கோ அதே அளவுக்கு சில நல்லடியார்களுக்கு இருக்கு. இப்போ நாகூர் ஒரு தர்காவுக்கு போவாங்க, அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, துவா கேட்பாங்க. என்ன நினைச்சிட்டு கேட்கறாங்க? அந்த செத்து போயிட்டாருன்னு நினைச்சிட்டு கேட்கறாங்களா, அவர் உயிரோடு இருக்காருன்னு நினைச்சிட்டு கேட்கறாங்களா? உயிரோடு இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு கேட்கறாங்க. அதே காபத்துல்லால போய் நம்ம துவா கேட்கிறோம், என்ன நினைச்சிட்டு கேட்கிறோம்? அல்லாஹ் கேட்கணும்னு நினைச்சிட்டு தானே கேட்கிறோம், அல்லாஹ் புரிஞ்சுக்கோன்னு நினைச்சு தானே கேட்குறோம். நான் போய் தமிழில் கேட்குறேன், இன்னொருத்தன் மலையாளத்தில் கேட்குறான், இன்னொருத்தன் வந்து அரபியில் கேட்குறான், இன்னொருத்தன் இங்கிலீஷில் கேட்குறான், இன்னொருத்தன் வந்து ஃப்ரெஞ்சில் கேட்குறான். எல்லா லாங்குவேஜும் அல்லாஹ்வுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நம்புகிறோமா இல்லையா? அதே நம்பிக்கை இங்கே நாகூர் தர்கால இருக்கா இல்லையா? ஏர்வாடி தர்கால இருக்கா இல்லையா? இங்கே லோக்கலில் இருக்கிற தர்கால இருக்கா இல்லையா? தமிழ் பேசுகிறவங்களும் வராங்களா? இந்த சந்தல் நேரத்தில் போங்க, கேரளா கர்நாடகா வண்டி வருதா?
KA போட்ட வண்டி வருதா, அவன் கன்னடத்தில் கேட்பானா துவா? KL போட்டவன் வருதா, அவன் மலையாளத்தில் கேட்பானா? TN number வருதா, அவன் வந்து இதுலேருந்து கேட்பானா? இன்னும் கொஞ்சம் தூரம் ஆந்திராவிலேருந்தும் வரும் வண்டி, அந்த ஏபி நம்பரில் வருது, அவனும் கன்னடத்தில் தெலுங்குல கேட்பானா? என்ன நினச்சிட்டு கேட்பான்? இவருக்கு கேட்குது அப்படின்னு நினச்சிட்டு தானே துவா கேட்குறான். அப்போ இது என்னது? ஷிர்க் ஃபிஸ் சிஃபாத். அல்லாவுக்கு எப்படி பல மொழிகள் தெரியுமோ அது மாதிரி இவருக்கும் தெரியும். அல்லாவுக்கு எப்படி நாம மனசுக்குள்ள பேசினா கூட தெரியுமோ அது மாதிரி, அது மெதுவாக தானே பேசுறான், கத்தியா பேசுறான். அது அவங்க லட்சக்கணக்கில் வந்துடுறாங்க. அப்போ கத்தியா பேசுறான் இல்லை, அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இவருக்கு இருக்கு, கேட்கிற சக்தியும் இருக்கு, நம்ம கேட்டதை தரக்கூடிய அதிகாரமும் இவருக்கு இருக்கு. என்ன கேட்குறாங்க? குழந்தை தரக்கூடிய அதிகாரம்ங்கிறாங்க. இங்க இப்ராஹிம் நபிக்கே 80 வயசுல குழந்தை இல்லை. என்ன, நபிமார்களுடைய கால் தூசிக்கு வரமாட்டாங்க அவுலியாக்கள். அப்போ தன்னால ஒரு குழந்தையை உருவாக்க முடியாத இப்ராஹிம் நபியை பத்தி குர்ஆன் பேசுது. வயசாகி தள்ளாடி போன நிலையில ஜக்கரியா நபி குழந்தை கேட்கிறாரு. என்ன நம்பிக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரே விரக்தி அடைஞ்சு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல என் முடியெல்லாம் நரைச்சு போச்சு, என் பொண்டாட்டினால நடக்கவும் முடியாது, இருந்தாலும் நான் துவா கேட்கறேன்லான்னு கேட்கிறாரு. இப்ப ஜக்கரியா நபினால உருவாக்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய, அவருக்கு ரொம்ப நாள் ஆசை ஆண் குழந்தை வேணும்ன்ட்டு. ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தை என்ன ஆகுது, நோய் வந்து மரணம் அடையிற ஸ்டேஜில் கொண்டாந்து கையில கொடுத்துட்றாங்க, ஏதாவது பண்ணி இந்த குழந்தையை காப்பாத்துங்கன்ட்டு. என்ன பண்றாங்க ரசூல்லா? உடனே அல்லாஹ் இந்த குழந்தையை காப்பாத்துனாங்களா? அழுகுறாங்க. புரிஞ்சு போச்சு சக்கராத்துடைய நிலை. குழந்தை கையில கொண்டாந்து கொடுத்தோடனே என்னாச்சு, இத்தனைக்கு வீட்டில் கூப்பிட்டு விடுறாங்க மனைவி, குழந்தை ரொம்ப தவிக்குது வர சொல்லுங்கிறாங்க. ரசூல்லா நான் வரமாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியும் என்ன நடக்க போகுது இன்னைக்குன்ட்டு. மறுபடியும் கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு, வீட்டுக்கு வர சொல்லுங்க, குழந்தைய உடம்பு சரியில்லை, வரமாட்டேங்கிறாங்க. மூணாவது வாட்டி அல்லாஹ் மேல சத்தியமா அவர் வந்தே ஆகணுங்கிறாங்க. அப்போ வந்துட்டாங்க ரசூல்லா. வந்ததுக்கப்புறம் தூக்கி கொடுக்குறாங்க, எப்படியாவது துவா செஞ்சு இந்த குழந்தையை காப்பாற்றி கொடுங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ரசூல்லா அழுவ ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க அழுவுறீங்களா, உங்க கண்ணில் இருந்து இதா அப்படின்னு. அப்போ சொல்றாங்க, என்ன பண்றது, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். என்ன இப்ராஹிமே, அந்த குழந்தைக்கு அவர் மதிக்கக்கூடிய இப்ராஹிம் நபியுடைய பேரை வச்சார். இப்ராஹிமே, உன்னுடைய பிரிவால் என் மனது இரத்த கண்ணீர் வடிக்கிறது, ஆனால் அல்லாஹ்வுக்கு எதிராக ஒரு வார்த்தையை நான் பேச மாட்டேன், மிகுந்த வருத்தத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இப்போ ரசூல்லாவுக்கு அவ்வளோதான் அதிகாரம். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அவுலியாக்கள்லாம் ஃபர்ஸ்ட் இவங்கெல்லாம் அவுலியாக்களாங்கிறதே நமக்கு உத்தரவாதம் கிடையாது. அவங்க என்ன மொழி பேசுனாங்கிறதும் உத்தரவாதம் கிடையாது. என்ன அவங்ககிட்ட நாம பேசுகிற லாங்குவேஜ் கம்யூனிகேட் பண்ண முடியுமாங்கிறதும் உத்தரவாதம் கிடையாது. எவ்வளவு மோசமான ஒரு நம்பிக்கை இது. இது சிர்க் ஃபில் சிஃபாத், இது ஒரு வகையான சிர்க்கு. இதுல யாரும் உஷாரா இருக்கா? இந்த ஏகத்துவ ஜமாத்துகள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இதுல உஷாரா இருக்காங்க. இவங்களுக்கு ஸ்பெஷல் ஐட்டம், அடுத்த ஐட்டம் இருக்கு இவங்களுக்கு. இவங்க இதெல்லாம் மாட்டுறாங்க. ஷிர்க் ஃபில் இதாத், கட்டுப்படுதல். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது மாதிரி வேற யாருக்கும் கட்டுப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாற்றமாக யாருக்கும் நாம் என்ன பண்ணக்கூடாது, கட்டுப்படக்கூடாது. அல்லாஹ் சொல்றதா அவர் ஒரு மனிதர் சொன்னா கட்டுப்படலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்க அம்மா இருக்காங்க, ஒரு பொருள் வாங்கிட்டு சொல்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றான். அப்ப நீ ஹெல்ப் பண்ணலாம், தப்பு கிடையாது. உன் மனைவிக்கு சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குற, அல்லாஹ் என்ன சொல்றான், மனைவிக்கு சாப்பாடு கொடுங்கிறான், அதனால பிரச்சனை இல்லை. அதே வந்து உங்க அப்பா வந்து சாராயம் வாங்கிட்டு வர சொல்றாரு, அல்லாஹ் என்ன சொல்றான், சாராயம் வாங்கி வரக்கூடாதுன்னு. இப்ப இந்த இடத்துல அப்பாவுக்கு உனக்கும் என்ன வரணும், பிரச்சனை வரணும். வரலைன்னு வச்சுக்கோ, நீ மூமின் கிடையாது. அப்போ நீ முஷ்ரிக்கு. ஏன்னா இணை வச்சுட்ட, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு பதிலா உங்க அப்பாவுடைய உத்தரவை மேல வச்சுட்ட. யாருடைய உத்தரவு ஜெயிச்சதோ அவன் தானே பெரிய ஆளு, புரியுதா? அப்ப அல்லாஹ் சொல்லி உன் வீட்டுல அது நடக்கல இல்ல, அப்ப உங்க வீட்டுல அல்லாஹ் பெரிய ஆள் கிடையாது. அல்லாஹ் சொல்றான் வரதட்சணை வாங்கக்கூடாது, கல்யாணம் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு மார்க் கொடுத்து தான் பண்ணணுங்கிறான். ஆனா உங்க வீட்டுல அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா அப்ப உங்க வீட்டுல யாரு அல்லாஹ்? அல்லாஹ் வந்து சின்னவன், அல்லாஹ் அக்பர் கிடையாது. தொழுகை மாத்துங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லாதீங்க, சொல்றதுக்கு அருகதையே நமக்கு கிடையாது. அல்லாஹ் அஸ்கர்னு சொல்லுங்க, அல்லாஹ் மிகச் சிறியவன் சொல்லுங்க. அப்ப இது எவ்வளவு இது டேஞ்சரான விஷயம், அதைத்தான் அல்லாஹ் இங்க உணர்த்துறான். ஷிர்க்கு மட்டும் வச்சுட்டு வந்தீங்கன்னா, ஷிர்கை பத்தி இப்ப நான் சொல்றேன், இது வந்து ஷிர்க் இல்லைன்னு எந்த ஜமாத்தாவது மறுக்குதா? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எதிராக ஒரு கட்டளையை ஏற்கக்கூடாது, இது ஷிர்க்குன்னு சொல்றேன். ஆனா இது எந்த ஜமாத்தாவது மறுக்குதா? மறுக்கல. ஆனா என்ன சொல்றாங்க, இவன் வந்து அதாவது இளைஞர்களை தவறா வழி நடத்துறான், இவன் வந்து உசுப்பேத்தி விடுறான், இவன் வந்து அதை பண்றான், இவன் இதை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சில ப்ராபகண்டாஸ்லாம் பண்றாங்க. இந்த ஷிர்கை முஸ்லிம்கள் பொருட்படுத்துவதே கிடையாது. இதே ஷிர்கத்தான் யூதர்களும் செஞ்சாங்க, இதே ஷிர்கத்தான் கிறிஸ்தவர்களும் செஞ்சாங்க. கிறிஸ்தவர்களும் என்ன பண்ணாங்க, அது தௌபா வரும்போது அந்த இடத்துல நம்ம இது பண்ணுவோம். அப்போ நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தா அப்போ கேட்பாங்க, இப்போ நீ வந்து எந்த நாட்டில் வாழ்கிற, பாஸ்போர்ட் எடுக்கலையா, வீசா எடுக்கலையா, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலையா, பேங்க்ல அக்கௌண்ட் இல்லையா, அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் ஒதுக்கி வச்சுருக்கோம், ஏகத்துவ ஜனநாயகம்ட்டு. அதில் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நிறைய